இப்போ சாத்தான்குளம் பேய்க்குளத்துக்கு ஆய்வு பணி செய்வதற்காக போய்கிட்டு இருக்கோம். அங்கே ஏற்கனவே அவங்களுக்கு பல போர், அவங்களுக்கு இடம் நிறைய. ஒரு 5 ஸ்கேன் பார்த்து அதில் ஒரு இடம் அவங்களுக்கு போர்வெல் போட பரிந்துரை செஞ்சு போர்வெல் போட்டு நல்லா தண்ணி வந்துட்டு ஓடிக்கிட்டு இருக்கு. இப்போ அவங்க இடத்தினுடைய இன்னொரு பகுதியில் ஆய்வு பணி செய்ய வர சொல்லியிருக்காரு. அதுக்கு போய்கிட்டு இருக்கோம். பேய்க்குளம், சாத்தான்குளம் பேய்க்குளம். இந்த இடம் தான் ஏற்கனவே இங்கே ஆய்வு பணிக்கு வந்திருக்கு. ஒரு 5 ஸ்கேன் தான். இவங்களுக்கு இடம் இங்கே அதிகமாக உண்டு. ஆனால் ஒரு குறிப்பிட்ட பகுதியில் மட்டும் இதுக்கு முன்னாடி ஒரு 5 ஸ்கேன் பார்த்து அதில் ஒரு இடம் பெஸ்ட்டாக கொடுத்தேன். அதில் போர்வெல் போட்டு தண்ணி ஓடிட்டுருக்கு. இப்போ வேறு ஒரு பகுதியில் ஆய்வு பணி செய்யறதுக்காக அழைச்சிருக்காரு. இது பேய்க்குளம் அருகே உள்ள ஒரு தோட்டம். ஏற்கனவே இங்கே ஒரு 5 ஸ்கேன் எடுத்து ஒரு பாயிண்ட் கொடுத்துருக்கேன். அது 100 அடிக்குள்ளே வந்த தண்ணி ஓடிக்கிட்டு இருக்கு, சுமாராக ஓடிக்கிட்டு இருக்கு. அது எத்தனை இன்ச்சு மோட்ரு ஓடுது?
1.25.
1.25 inch yield. ஒரு 5 HP?
ஆமாம்.
5 HP motor ஓடிட்டுருக்கு. இப்போ அவங்க தோட்டத்தினுடைய இன்னொரு பகுதி, அதில் இப்போ முதல் ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. இதுலேயும் இந்த இடத்துல ஒரு ட்ரை போர் கிடக்கு. இங்கேருந்து ஒரு 60-70 அடி தூரத்தில் ஒரு ட்ரை போர் கிடக்கு. அது எல்லாம் 500 அடிக்கு மேலே. இங்கே வந்து கணக்கில்லாத போர் போட்டிருக்காங்க. இடம் கொஞ்சம் அதிகம், அதே மாதிரி தேவைக்காக அதிக போர் போட்டிருக்காங்க.
ஓரம்.
இங்கே நாங்கள் 5 ஸ்கேன் பார்த்து அதில் ஒரு ஸ்கேன் மட்டும் ஒரு ரெக்கமெண்ட் பண்ணால் அதில் போரில் தண்ணி வந்துட்டு இப்போ அவங்க இடத்தினுடைய இன்னொரு பகுதி இது 250 மீட்டர் ஆழத்துக்கு இது முதல் ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. அங்கே தானே இப்போ கொடுத்தோம் போர்.
ஆமாம்.
இது எந்த இடைஞ்சலும் பூமியில் இல்லைன்னு வைங்க, உள்ளது உள்ளபட்ட ரிசல்ட்டு கரெக்டாக சொல்லும்.
அப்படியா?
என்ன ஆழம் மட்டும் முன்ன பண்ண வரும். இப்போ 400 அடியில் தண்ணி வரும்னு சொல்கிறோம் இல்லையா, 200 அடியிலே கூட வரும், 150 அடியில் வரலாம், 100 அடியில் கூட வரும்.
ம். வரலாம்.
ஒரே ஒரு பிரேக் இருக்குது. அந்த 60 அடிக்குள்ளே ஒரு கசிவு, அதுக்கு கீழே 430 அடிக்குள்ளே ஒரு பிரேக் இருக்குது, பெரிய பிரேக். நம்ம ஏற்கனவே கொடுத்து போர்வெல் போட்ட அதை விட இது கொஞ்சம் நல்ல ரிப்போர்ட்டாக தெரியுது.
ம் ம்.
உங்கள் போர் ஏற்கனவே உள்ள போர் கிணறு, நம்ம கொடுத்த போர் அங்கிட்டு தள்ளி கிடக்கு. 5 HP motor ஓடுது இப்போ. அதுக்கான இடைஞ்சல் இல்லாத இடம் தான் இது. ஸோ இது 30 மீட்டருக்கிட்ட 31 மீட்டரில் அடையாளம் வச்சிருக்கோம்.
இல்லை, அதெல்லாம்
உனக்கு என்ன பார்க்கணுமா அப்படி?
துட்டுக்கு தானப்பா அடிக்கி. அதனால் துட்டை கட்டி பெரிய சங்கடத்தில் கிடக்கும்.
இது கிழக்கு பகுதியில் இது ரெண்டாவது ஸ்கேன். முதல் ஸ்கேன் 45 மீட்ரு லென்த்துக்கு பார்த்ததில் 30.85 மீட்ருங்கிற டிஸ்டன்ஸில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம்.
பிரச்சனை. எனக்கு சென்டரில்
அதில் 60 அடிக்குள்ளே ஒரு ஈரம், அதுக்கு அடுத்து 130 மீட்டரில் ஒரு பிரேக் காணப்படுது.
ஒரு பாயிண்ட்டு 6000 சென்டரில் வாங்கி
நல்ல பிரேக்கு தான் அது. வாழைக்கு நடுமத்தியில் வருது. மற்ற தெற்கு ஓரத்தில் ரெண்டு இடம் ரொம்ப ரொம்ப சுமாராக இருக்குது.
சரி அவ்வளோலாம் அடிச்சுட்டு உள்ள
அது போர்வெல் போட வேண்டாம். ஏன்னா அதுக்கு நேராக மேற்க ஒரு போர் 500 அடி போட்டு ஃபெயிலியர் ஆகிருக்கு.
பார்த்தா
இங்கே 30.85 மீட்டர் அடையாளத்துக்கு ஒரு 50 அடி வடக்கையும் ஒரு 500 அடி போட்டு ஃபெயிலியர் ஆகிருக்கு. ஸோ இங்கே கணக்கில்லாத போர் போட்டிருக்காங்க. இது அவங்களுக்கே எண்ணிக்கை தெரியல. இப்போ நம்ம ஆய்வு பணி செய்ய வேண்டிய இடமே இப்போ கவனமாக பார்த்து ஆய்வு பணி செய்ய வேண்டியிருக்கு. ஏன்னா பக்கத்தில் போர்வெல் போட்டிருக்கக்கூடாது. ஆய்வு பணி செய்ய வேண்டிய இடத்துலையே செய்யக்கூடிய இடத்துலையே போர்வெல் போட்டு மூடி இருந்தால் அது நமக்கு தப்பான ரிப்போர்ட் வந்துடும். இதில் இவ்வளோ இடத்த ஸ்கேன் பண்ணிகிட்ருக்கோம். இதில் எதுவும் போர்வெல் போட்டிருந்தால் மட்டும் ஞாபகப்படுத்தி சொல்லிடுங்க.
தம்பி எனக்குப்பா.
ரெண்டாவது ஸ்கேன் 37 மீட்டர் லென்த்து 250 மீட்டர் ஆழம் பார்த்தா ரெண்டாவது ஸ்கேனில் பாயிண்ட் எதுவும் அடையாளம் வரல. சைடில் கொஞ்சம் ஜஸ்ட் மிஸ். கடந்த முறை 5 ஸ்கேன் பார்த்து 4வது ஸ்கேனில் கொடுத்த போர் தான் இப்போ ஓடிட்டுருக்கு. 5 HP motor. இது 4வது ஸ்கேனு. அதில் 5 ஸ்கேன் வரைக்கும் பார்த்தோம். இருக்கிற பெஸ்ட்டு 4வது ஸ்கேன். இதில் போர்வெல் போட சொல்லியிருந்தோம். 101 மீட்ரு ஆழ நீளத்துக்கு 250 மீட்டர் ஆழம் ஸ்கேன் பண்ண இந்த 3வது ஸ்கேனில் 2 இடம் அடையாளம் வச்சுருக்கோம். 20 மீட்டரில் ஒன்று, 13.75 மீட்டரில் ஒன்று. இது வெறும் 100 அடிக்குள்ளே வரக்கூடிய தண்ணி தான். ரெண்டு இடமுமே 100 அடிக்குள்ளே வரக்கூடிய தண்ணி. 70 அடியிலேருந்து 100 அடிக்குள்ளே ஒரு இன்ச்சிலேருந்து 1.25 இன்ச்சு ஈல்டு. முதல் ஸ்கேன் அடையாளம் வந்து 130 மீட்டர் ஆழத்தில் தண்ணி வர மாதிரி காட்டுது. அது 1.5 to 2 inch தண்ணி வர வாய்ப்புள்ள இடம். ரெண்டாவது ஸ்கேனில் அடையாளம் வைக்கலை. இது வரைக்கும் 3 ஸ்கேன் முடிஞ்சிருக்கு. இதுக்கு முன்னாடி பார்த்து போர்வெல் போட்ட இடம் அங்கே இருக்குது. அது 100 அடிக்குள்ளே வந்த தண்ணி தான். 5 இன்ச்சு மோட்டர் ஓடிட்டுருக்கு. இந்த 4வது ஸ்கேனில் எந்த இடமும் அடையாளம் வரல, அடையாளம் வைக்கலை. இது அடுத்த பெரியவங்களுடைய தோட்டம். இது 1வது ஸ்கேன். அங்கே வந்து 4 ஸ்கேனோட முடிஞ்சது ஒரு பங்கு. இது அடுத்த பங்கில் இது முதல் ஸ்கேன். இப்போ 4வது ஸ்கேன்லேயும் அடையாளம் வரல. 1வது ஸ்கேனு மற்றும் 3வது ஸ்கேனில் அடையாளம் இருக்குது. 2லேயும் 4லேயும் அடையாளம் வரல. இது பெரியவங்களுடைய பங்கு. இதில் 1வது ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. 45 மீட்டர் லென்த்து, 250 மீட்டர் ஆழம். வடக்கிருந்து தெற்கு நோக்கி இது முதல் ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு.
ஏரியா எல்லாமே அதே ஏரியா தான், ஆனால் பாகப்பிரிவினை மட்டும் தனித்தனியாக இருக்குது. இந்த ஏரியாவில் பாறை அமைப்பு மேற்கே கிழக்க, அதனால் வடக்கிருந்து தெற்கு நோக்கி ஸ்கேன் பண்ணுறோம். இப்போ டிரான்ஸ்போர்ட்டர் கருவி வடக்க இருக்குது. இந்த 45 மீட்ரு நீளம் 250 மீட்டர் ஆழம் பார்த்த வேறு ஒரு பங்களுடைய முதல் ஸ்கேனில் ஒன்றும் அடையாளம் வரலை, சுத்தமாக பாறை. அதாவது மொத்தத்தில் இது 5வது ஸ்கேனு. இது அவங்க அண்ணாச்சி இடம். இதில் பார்த்த முதல் ஸ்கேன் வந்து தண்ணி இல்லை. ஏற்கனவே ஓட்டிகிட்டு இருக்கிற போர் கிணறு ஆழம்.
தண்ணி இப்போ நிப்பாட்டி போட்டால் தண்ணி மேலே வந்துடும். அந்த வருது பாருங்க.
அப்பா கிணறு,
சின்ன சின்ன கிணறு.
ஆமாம், இது ஆழம் 100 அடி இருக்காது, 70-80 அடி கண்டிப்பாக இருக்கும்.
100 அடி தாண்டாது.
அங்கே போய் குறுகி போய் கிடக்க.
ஆமாம்,
இங்கிட்டு வாங்க, ஓரமாக வாங்க. இது மொத்தத்தில் இது 6வது ஸ்கேனு. இது செல்வின் அப்படிங்கிற பேரில் இது 2வது ஸ்கேன்.
வாங்கி அந்த
இதுக்கு முன்னாடி பார்த்த ஸ்கேனில் அடையாளம் வைக்கலை.
20 வாழை போயிடும். அதுதான் நான் வாழை நம்ம லேட்டாக போட்டுக்கலாமான்னு பார்த்தேன்.
இது 45 மீட்டர் லென்த்து, 250 மீட்டர் ஆழம்.
இது பார்த்து போய் அதுதான் ஆழத்தில் தெரியும். ஆழத்தில் நல்லா திக்காகவும் தெரியும்.
இது இந்த பகுதியில் மொத்தத்தில் இது 7வது ஸ்கேனு. செல்வின் அப்படிங்கிற பேரில் இது 3வது ஸ்கேன். இதுக்கு முன்னாடி பார்த்த செல்வின் 2வது ஸ்கேனில் 2 இடம் அடையாளம் வச்சுருக்கோம். ஒரு பாயிண்ட்டு 100 அடிக்குள்ளே வரக்கூடிய தண்ணி, இன்னொரு பாயிண்ட்டு 500 அடிக்குள்ளே வர்றது தண்ணி. ரெண்டும் நேருக்கு நேராக இறங்கி பாயிண்ட் அமைஞ்சிருந்தால் சூப்பராக இருந்திருக்கும். ஆனால் ரெண்டுக்கு இடையில ஒரு 15 மீட்டர் கேப்பு கிடக்கு.
நெல் யார் பறிக்க வருவா அப்போ உங்களுக்கு? அதான்
ஒன்று 20 மீட்டரில்,
சுகம் வாழை
இன்னொன்று 13 மீட்டரில் அந்த பாயிண்ட்டு அமைஞ்சிருக்கு.
நாடு கூட பக்கத்தில். எப்போ இது யார் வருவாங்க?
அங்கே வடக்கு உள்ள வட அடையாளம் வந்து 100 அடிக்குள்ளே தான், தெற்கு உள்ள அடையாளத்தில் 500 அடிக்குள்ளே பாறை பிரேக் ஆகுது.
ஒருத்தர் வர மாட்டா. நீங்கள் இப்போ நான் எப்பயுமே சரி, நான் இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தான் அதில் போட மாட்டேங்க. இதில் நீங்கள் தாங்கிட்டு கிடக்கான் போது ஒருத்தர் வர மாட்டேன்.
இது 4 பங்கு, கணக்கில்லாத போர்.
முதல் பங்கில் 4 ஸ்கேன் பார்த்தோம். அதில் முதல் ஸ்கேனில் அடையாளம், ரெண்டாவது ஸ்கேனில் அடையாளம் இல்லை, மூணாவது ஸ்கேன் அடையாளம், நாலாவது ஸ்கேனில் அடையாளம் இல்லை. முதல் ஸ்கேனில் உள்ள அடையாளம் வந்து நல்லா ஆழத்தில் பிரேக் காட்டுது. மூணாவது ஸ்கேன் அடையாளம் 100 அடிக்குள்ளே தான். முதல் ஸ்கேன் அடையாளம் ஒரு இடம் நல்ல அடையாளம் ஒன்று இருக்குது. இது ரெண்டாவது ஸ்கேன் அடையாளம் இல்லை. மூணாவது ஸ்கேனில் 2 இடம் அடையாளம் இருக்குது. 100 அடிக்குள்ளே வரக்கூடிய தண்ணி தான். நாலாவது ஸ்கேனில் அடையாளம் இல்லை. இது இன்னொரு பங்கு. முதல் ஸ்கேனு அடையாளம் இல்லை. இந்த ரெண்டாவது ஸ்கேனில் 2 இடம் அடையாளம் இருக்குது. ஒன்று 100 அடிக்குள்ளே, இன்னொன்று 530 அடிக்குள்ளே. இது மூணாவது ஸ்கேன் அடையாளம் இல்லை.